பின்வரும் கணியச் சோடிகளில் எந்த சோடியில் ஒரு காவிக்கணியமும் ஒரு எண்ணிக்கணியம் முறையே இடம்பெறுகிறதெண்டா, காவிக்கணியம் என்றா என்னென்றும் எண்ணிக்கணியம் என்னென்றாலும் தெரிஞ்சிருக்கணும். இந்த காவிக்கணியத்துக்கும் எண்ணிக்கணியத்துக்கும் இருக்கிற ரெண்டு டிஃப்ரெண்ட் என்னென்றா பருமனும் திசையும் தான். இந்த பருமனும் திசையும் இருக்குமெண்டா அதுக்கு பேர் காவிக்கணியம் என்று சொல்லுவோம். எண்ணிக்கணியம் என்றா பருமன் மாத்திரம் இருக்குமெண்டா அதை எண்ணிக்கணியம் என்று சொல்லுவோம். காவிக்கணியம்டா பருமனும் இருக்கும் திசையும் இருக்கும். எண்ணிக்கணியம் என்றா பருமன் மாத்திரம் இருக்கும். இதைத்தான் சொல்றது எண்ணிக்கணியம், காவிக்கணியம் என்று சொல்லுவோம். முதலாவது சொல்லியிருக்காங்க திணிவும் வேகமும். இப்போ திணிவை பற்றி சொன்னோம்டா ஒரு பொருளை கீறினோம்டா நாங்கள் எப்பயுமே திணிவை கீழ் நோக்கி இருக்கின்ற ஒரு விசை ஒன்று குறிப்போம் கட்டாயம். இங்கேருந்து 50 நியூட்டன் என்று குறிச்சோம்டா, இது இல்லாட்டி 5 கிலோகிராம்னு குறிக்கிறேன். இப்போ 5 கிலோகிராம் என்று குறிச்சேன்டா ஒன்று இதுக்கு ஒரு பருமன் இருக்குது, அதுக்கு ஒரு திசையும் இருக்குது. அப்போ இது ஒரு காவிக்கணியமாக இருக்கும். வேகம்ன்றது சுற்றமண்டா ஒரு பொருள் ஒன்று குறிப்பிட்ட திசையில் ஒரு வேகத்தில் போகுதுன்னு சொல்லுவோம். அப்போ வேகத்துக்கும் பருமனும் இருக்கும் திசையும் இருக்கும். அப்போ இதுவும் ஒரு காவிக்கணியம். அப்போ இந்த செட் ஃபுல்லாகவே காவிக்கணிய செட். அப்போ இது வராது. ரெண்டாவது பார்த்தோம்னா வலுவண்டா வெட்டன்ற ஒரு குறியீட்டில் குறிக்கப்படும். வலு சமன் வேலைங்கள் நேரம் வெட்டில் குறிக்கப்படும். இந்த வெட்டுக்கு திசை குறிக்கிற இல்லை. அப்போ இது ஒரு எண்ணிக்கணியமாக இருக்கும். கதியண்டா தூரத்துங்கள் நேரம், தூரம்ன்றதுக்கு எண்ணிக்கணியம், நேரம் ஒரு எண்ணிக்கணியம். இப்போ தூரம் நேரம் இருக்கிறால இதுவும் கதியும் ஒரு எண்ணிக்கணியமாக தான் இருக்கும். அப்போ இது எண்ணிக்கணிய செட்டாக இருக்கும். இப்போ வேலைக்கு பார்த்தோம்னா வேலையோட அலகு ஜூல் என்று சொல்லுவோம். ஜூல் எத்தனை ஜூல் வேலை செஞ்சுருக்குன்னு தான் சொல்லுவோம் ஒழிய எந்த திசையில் வேலை செஞ்சுருக்குன்னு நாங்கள் குறிப்பிடுறது இல்லை. ஆகவே வேலைன்றது ஒரு எண்ணிக்கணியம். தூரம் என்று எடுத்தீங்கன்னா இவ்வளோ தூரம் போயிருக்கும்னு சொல்லுவோம். பட் எந்த திசை வழியாக போயிருக்கும்னு சொல்லவே மாட்டோம். அப்போ இதுவும் ஒரு எண்ணிக்கணிய செட். அப்போ விசையை பார்த்தோம்னா விசைன்றது இப்போ இந்த பாருங்கள் திணிவு பொருள் கீறி இருக்குன்னு அப்போ இத்தனை 50 நியூட்டன் விசையில் வடக்கு நோக்கி கிழக்கு நோக்கி என்றெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இல்லை மேல் நோக்கி கீழ் நோக்கி என்று திசையை குறிப்பிடுவாங்க. அப்போ விசைக்கு ஒரு திசை இருக்கும். அப்போ விசைன்றது ஒரு காவிக்கணியம். அழுத்த சக்தி என்று கேட்டிங்கன்னா அழுத்த சக்தி ஜூலில் அளப்போம். இந்த அழுத்த சக்தி கீழ் நோக்கி மேல் நோக்கி எல்லாம் இல்லை. அழுத்த சக்தி என்றாலே ஜூல் சக்திக்கு சக்தி என்றது ஒரு எண்ணிக்கணியமாக இருக்கும். அப்போ இந்த விட தான் சரி. அப்போ ஒரு காவிக்கணியம் இருக்குது, ஒரு எண்ணிக்கணியம் இருக்குன்னா இந்த விட தான் சரி. இப்போ இது உந்தத்தை பார்த்தோம்னா உந்தத்துக்கு ஒரு திசை இருக்குது, அதே மாதிரி முறுக்கத்துக்கும் ஒரு திசை இருக்குது. இதில் திசையும் இருக்கும் பருமனும் இருக்கும். அப்போ இது ஒரு காவிக்கணிய செட். ஆகவே எங்களுக்கு கேட்டிருக்க விஷயம் ஒரு காவிக்கணியம் இருக்கணும், ஒரு எண்ணிக்கணியம் இருக்கணும். அப்போ ஒரு காவிக்கணியம் விசையில் இருக்கும், எண்ணிக்கணியம் அழுத்த சக்தியில் இருக்கும். ஆகவே இந்த விட நாலாவது விடையாக கருதப்படும்.